ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பள்ளி திறப்பு, கோடை விடுமுறை முடிஞ்சு ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ அப்படிங்கிறத பற்றின இன்றைய தகவல் என்ன அப்படின்னம்னா, ஸ்கூல் ரீஓப்பன் 27ஆம் தேதி ஆலோசனைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஆலோசனை இன்று நடத்தப்பட்டுள்ளதாக, அதாவது ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ பண்ணலாம் அப்படிங்கிறது இன்று ஆலோசனை பண்ணப்பட்டுள்ளதாக தினமலரில் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. பள்ளி திறப்பு எப்போது? பள்ளி திறப்பு குறித்து தலைமைச் செயலகம் சிவதாஸ் மீனா தலைமையில் பள்ளி கல்வி உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை, பள்ளி திறப்பது குறித்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. இதன்படி பார்க்கும்போது இன்னும் சில தினங்களில், அதாவது இந்த வாரம் லாஸ்ட்லேயே ஸ்கூல் ரீஓப்பன் எப்போ அப்படிங்கிறத நமக்கு அநேகமாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்ற நினைக்கிறேன். 6th to 9th students நிறைய பேர் எனக்கு திரும்பவும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. திரும்பவும் சொல்கிறேன், 6ஆம் வகுப்பு முதல் 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரைய எல்லா மாணவர்களும் ஆல் பாஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிடுறேன். கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் இந்த தகவலை தெரியப்படுத்திடுங்க. ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற தேதி இந்த வார கடைசியிலேயே நமக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜூன் 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான், 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வருது, 6ஆம் தேதி வரைக்கும் அந்த நடைமுறைகள் இருக்கும், தேர்தல் குறித்த நடைமுறைகள் இருக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா 10ஆம் தேதிக்கு அப்புறம் தான் ஸ்கூல் ரீஓப்பன். 6ஆம் தேதி அப்படிங்கிறது வியாழக்கிழமை வருது. அடுத்து வெள்ளி, சனி, ஞாயிறு முடிஞ்சு 10ஆம் தேதி தான் திங்கக்கிழமை, புரியுங்களா? அதனால 10 10க்கு அப்புறம் தான் ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க, வெயிலின் தாக்கத்தை பொறுத்து. அதனால இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நம்முடைய டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணுங்க. அண்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே அதில் பிடிஎஃபாக ஷேர் பண்ணும்போது ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.